நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான lazy chicken curry. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து எதையும் பெருசாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கங்க மஞ்சள் உப்பு போட்டு. இதுக்கப்புறம் கொத்தமல்லி பவுடர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி. அதுக்கப்புறம் ஒரு லெமன் வந்து முழுசாக வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதெல்லாம் பிழிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு 10 நிமிஷம் மட்டும் இதை அப்படியே வந்து மேரினேட் பண்ணி வச்சிடணும் அப்படியே. இப்போது தயிர் போட்டுக்கலாம். தயிர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் இது வந்து 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். இல்லை நீங்கள் 30 மினிட்ஸ் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது தான். ஸோ ரொம்ப நேரம் இதை வந்து மேரினேட் பண்ண வேணாம். இதுலேயே நல்லா சாஃப்ட் ஆகிடும் 10 மினிட்ஸ்லேயே. இதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு ஸ்டோன் ஃப்ளவர், அதுக்கப்புறம் ஃபெனல், அதுக்கப்புறமா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கப்புறம் இந்த மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் ஒரு 10 நிமிஷம் பண்ணியிருக்கோம்ல, அதை இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளியோ வெங்காயமோ அதெல்லாம் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ரைஸுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் நீங்கள் பட்டர் போட்டும் பண்ணலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் பட்டரோ இல்லைன்னா நெய்யோ போட்டு கூட பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே நல்லா வந்துடும். அந்த 3 நிமிஷத்துலேயே நல்லா வந்து இந்த கலரெல்லாம் சேஞ்ச் ஆகும். நீங்கள் போன் இல்லைன்னா போன்லெஸ் எது வேணால் எடுத்துக்கலாம். இது ஒரு 2லேருந்து 3 விசில் விடுங்க போதும். அது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். இது வந்து ஓப்பன்லேயும் பண்ணலாம். ஸோ நமக்கு டைம் இல்லாதனால அப்படி பண்ணியிருக்கேன். இப்போ அரைக்கிறதுக்கு வந்து ஃபெனல், ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன். பட்டை, கிராம்பு, முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் கசகசா, இதுக்கப்புறமா தேங்காய், இதை போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி தண்ணியாக இருந்துக்கலாம். இப்போ பாருங்கள், 3 விசிலுக்கு அப்புறம் அந்த ஸ்டீமை ரிமூவ் பண்ணுறோம். ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இப்போவே வந்து ஒரு 50% நல்லா வெந்திருக்கும். அந்த தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா வெந்துடும். இது gravy மாதிரியும் பண்ணலாம், இல்லை ட்ரையாகவும் பண்ணலாம். இப்போ அரைச்சி வச்ச அந்த விழுதை ஊற்றிட்டு ஒரு 2 தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்னா மூடி வச்சு ஒரு 2 விசில், அவ்வளோதான். 10 மினிட்ஸில் எல்லாமே முடிஞ்சிடும். இப்போ தேவைப்பட்ட காரத்துக்கு மிளகாய் தூளும் நம்ம சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ரெண்டே ரெண்டு விசில் தான்.
ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி போடலாம். கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு டைரெக்டாக சர்வ் பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி நிறைய இன்ஸ்டண்ட்டான சிம்பிளான ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா steamd சேனலை பாருங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 1800 ரெசிபீஸ் போட்டிருக்கோம். South Indian foods dot என்கிற இன்னொரு வெப்சைட் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5,000 to 10,000 recipes இருக்கும். இதை வந்து நீங்கள் gravy எல்லாமே ட்ரையாக பண்ணணுன்னா கொஞ்ச நேரம் ஓப்பன்லேயே வந்து தண்ணி அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணலாம். gravy அப்சர்வ் ஆக வரைக்கும் பண்ணினதுக்கப்புறம் பெப்பர் மட்டும் போட்டிங்கன்னா நல்லா திக்காயிடும். ஸோ செமி gravy பண்ணலாம், ட்ரை gravy பண்ணலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.